ஐயா எப்படி இருக்கீங்க?
ஆ வலி சாமி, வலி தான்,
நெஞ்சு வலின்னு சொன்னாங்க, நெஞ்சு வலின்னு சொன்னாங்க. அதனாலதான் நேரா வந்தேன் பாக்குறதுக்கு.
வலி தாங்க முடியல சாமி.
ம்
அந்த வலி எப்போ வருமோ எப்போ போகுமோன்னு எனக்கே தெரிய மாட்டாங்க. அந்த மாத்திரை அந்த நேரத்தில் மாத்திரை போட்டு சுடு தண்ணி வச்சு ஒத்தடம் கொடுத்தாங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு ஒரு பாடு மூச்சு வருதுங்க.
ம் ம்
அது வரைக்கும் மூச்சு வரல, ஒன்றும் வராது.
ம் ம்
நடந்த பண்ணாங்கன்னா இந்த நரம்பு ஈரகொல்லுக்கு ரெண்டு ஜாயிண்டாக இருக்குது.
ம்
அந்த ஈரகொல்ல ஆடுது, டக்கு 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 டக்குன்னு ஆடுது ஈரகொல்லை.
ம்
ஈரகொல்லை ஆடும் போது இந்த வலி எடுக்குதுங்க, வலி எடுக்குதுங்க, தாங்க முடியல.
ம்
அந்த மாத்திரை போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு செஞ்சு அப்படி ஒரு தண்ணி ஒத்தடம் கொடுத்தாங்கன்னா நிற்கிதுங்க.
ம் ம்
நின்ன அந்த வலி எப்போ வருமோ எப்போ போகுமோ அது என்னால் நடக்கவே முடிய மாட்டேங்குதுங்க.
ம்
எங்கேயுமே இங்கேருந்து ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு கடை என்னால் போக முடியலைங்க. அந்த வழியில என்ன முளைக்கிறீங்க, நான் என்னால் ஒன்றும் முடியலைங்க, ஒன்று
அதான் சொன்னாங்க உடனே தான், அதனால தான் தேடி.
ஒன்றும் முடியலைங்க, என்னால் முடியலைங்க.
ம்
நான் போய் சம்பாதிக்க போய் மூணு வருஷம் ஆகுதுங்க. மூணு வருஷமா நான் எங்கேயுமே போகலைங்க.
ம்
இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயும் போக முடியாது.
ம்
ஒரு தேவைக்கு என்னால் முடியாது. ஏதாவது ஒரு அதிர்ச்சினாலும் வலி எடுத்துக்குதுங்க.
ம்
ஒரு நல்லது கெட்டதுனாலும் கொஞ்சம் வேகமாக நடந்தாலும் வலி எடுத்துக்குதுங்க.
ம் அதான் நடக்க முடியல நாங்கள், அதனால தான் நானே தேடி வந்தேன். சரி வந்து பார்த்துட்டு நெஞ்சு வேற வலிக்கு, நெஞ்சு வலினாங்க.
நடக்க முடியலைங்க. இந்த மாதிரி நெஞ்சு வலிங்க.
ம் மாத்திரை சாப்பிட்றீங்களா இல்லையா?
என்னால் தான் மாத்திரை சாப்பிட்றேங்க. மாத்திரை எல்லாம் இதெல்லாம் மாத்திரை
இவ்வளவு மாத்திரையா?
நான் மாத்திரைங்க.
பிள்ளை எங்க?
ஜவுளி வாங்க போயிருக்குதுங்க கல்யாணத்துக்கு.
ஆ ஆ ம் நீங்க இப்படி மு முடி ரொம்ப முடியாம இப்படியே நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டு ரொம்ப முடியாம போயிட்டா அப்புறம் அந்த பிள்ளைய யார் பாப்பா?
ஜவுளி வாங்க போயிருக்குதுங்க. அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க நான் என்ன பண்ணுறது? ஏதோ ஆண்டவன் இருக்கா போல, அதுக்கு ஆண்டவன் இருக்கா, நான் என்ன பண்ணுறதுங்க?
ம் அதான் உங்களை தேடி இருந்தாங்க. அரிசி மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சரி பா பாப்பாட்ட கொடுத்தலாம், அவள்கிட்ட கொடுத்தலான்னு. சரி வந்தா இது எல்லாத்தையும் கொடுத்துருங்க, இதுல எல்லாம் மளிகை ஜாமானும் இருக்கு. சரியா? ம் உங்களுக்கு சாப்பாடு நேரத்துக்கு ஆக்கி, நீங்க தான் எங்கேயும் வெளியில போக முடியல நீங்கல்ல, அதனால தான் உங்க வீட்டுக்குள்ளேயே இந்த சமைக்கிறதுக்காக எல்லா ஜாமானும் கொடுத்துருக்கேன்.
ம்
ஹாஸ்டல் போறதுக்கு பணம் தரேன், ஹாஸ்பிட்டல் போறதுக்கு. உங்களை போய் இன்னொரு செக்கப் ஒன்று பண்ணிட்டோம். இப்போ வலியோட போகாதீங்க, இப்போ நீங்க மாத்திரை சாப்பிடுங்க.
ம்
வலியெல்லாம் கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் நடக்க இன்னும் கொஞ்சம் நடக்க முடிஞ்ச உடனே போய் டாக்டர் பார்த்துட்டு வாங்க.
ம்
நீங்க சாப்பிடணுங்கிறக்காக தான் எடுத்து வந்திருக்கேன்.
சரி
பாவம் அந்த பிள்ளையும் கையேந்த போது நீங்க, அதனாலதான் போகக்கூடாது, வயசு பிள்ளையா இருக்கு அப்படிங்கிறனாலதான் உங்களுக்கு எல்லா ஜாமான் நான் தேடி வந்து தரேன்.
சரிங்க.
நீங்களும் உடம்ப பார்த்து கொஞ்சம் தைரியமா இருங்க. உங்க தைரியம் தான். நீங்க மனசு விட்டீங்கன்னா அப்புறம் அந்த பிள்ளை யார் பார்த்துக்குவா?
என்ன நானும் தைரியமாக தான் இருந்தேன். ஏதோ போகிற உசுறு எப்போ இருந்தாலும் போகட்டும், ஏதோ நம்ம நம்ம தைரியம் இது முடியலனாக்கண்ணா நம்ம சாவரம் சாவரம்னாக்கண்ணா அந்த பிள்ளை கொஞ்சம் பயப்படும்னு சொல்லி தான் நானும் தைரியமாக இருக்கிறேன்.
ம்
ஏதோ நம்ம உசுறு எப்போ போகுமோன்னு சொல்லி அதை ஆண்டவன் என்னையும் பிடிச்சி வச்சிருக்கிறான்னா அன்னைக்கு தான் போவேன்.
அவருக்கு ஆண்டவருக்கு தான், கடவுளுக்கு தான் தெரியும் போற உசுர் எப்ப போகணும் அவருக்கு தெரியும்.
அதான் அன்னைக்கு தான் போவேன் சாமி.
அது வரைக்கும் நம்ம தைரியமா இருக்கணும்.
அதனால தான் மூணு வருஷமாவே வீட்லேயே கிடக்குறேங்க. ஈரக்கொள்ள நரம்பு இந்த தொடக்கி இந்த தொடக்கி இருக்கிற நரம்பு ஜாயிண்ட் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
டாக்டரே சொன்னார், வெயில நடக்காத, வெயில நான் வெயில வெயில சுத்தாத, வெயில பொயில போகாத அப்படின்னு சொல்லி டாக்டரே சொல்லி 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 இப்போ படிச்சு படிச்சு சொன்னார்.
ம் ம். ம்.
அது பேசி கேட்காம நான் போனதுனால தான் எனக்கு அதிகமாக வலியாம.
சரி, இனிமேட்டாவது வ- இருக்கிற காலமாவது நீங்க நிம்மதியா சாப்பிடணுங்கிறக்காக தான் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன். இனிமேட்டாவது ஒழுங்கா நிம்மதியா சாப்பிட்டு வீட்டுல இருங்க, சரியா? மற்ற என்னவோ நம்ம பாத்துக்கலாம். தைரியமா இருங்க, மனசை விட்டுறாங்க, தைரியமா இருக்கணும் நீங்க.
சரி.
இப்பதான் நல்லா சாப்பிட்டுட்டு பேசாம கொஞ்சம் ரொம்ப தூரம் நான் காலையில சாயந்தரம் கொஞ்சம் தூரம் நடந்து பாருங்க, சரியா?
ம்.
நடக்க நடக்க கொஞ்சம் ரிலீஃப் ஆகும் உங்களுக்கு. வெயில்ல நடக்காதீங்க. காலையில வே- விடிய காலையிலேயே சாயந்தரமும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து பாருங்க.
சரி.
பணம் இருக்கு, சரியா? பொண்ணு வந்தா அவ கையில கொடுத்துருங்க.
சரி.
வேற ஏதாவது செலவுக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு, வேற ஏதாவது செலவுக்கு வச்சுக்கோங்க.
ம். சரி.
ஆஹ் வந்தா ஜாமானும் கொடுத்துருங்க, பணத்தையும் கொடுத்துருங்க.
சரி.
அம்மா அண்ணன் வந்துட்டு போனாங்க, கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லுங்க.
சரி.
நீங்க தைரியமா இருக்கணும், சரியா?
சரி, சரி.
ம், பத்திரமா வச்சுக்கோங்க.